ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆவாரம்பூ hair oil தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். ஆவாரம்பூ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ ஒரு பத்து பூ எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூலா பூ செடியோட பழம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்னதாக கற்றாழை பீஸு நம்ம எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்ச பொருள் எல்லாமே மிக்சியில் போட்டு சும்மா ஒரு ஒரே ஒரு சுத்து மட்டும் விட்டுக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். ஆவாரம்பூ ஆயிலுக்கு வந்து நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஆயில் ரெடி பண்ணிடுவோம். ஆயில் ரெடி பண்ண தேவையான அளவுக்கு ஒரு அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு அரை லிட்ரு தேங்காய் எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதியும் இதிலே போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். இப்போ ஆவாரம்பூ hair oil ரெடி ஆயிருச்சுங்க. இங்க பாருங்க, நல்லா எல்லோ ஷேடாக மாறிக்கிச்சு. இதை நல்லா ஆற விட விட்ட பிறகு நம்ம ஒரு துணியை வச்சு நம்ம வடிகட்டி ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். ஆவாரம்பூ hair oil ரெடி ஆயிருச்சுங்க. நம்ம டெய்லி இந்த ஹேர் hair oil வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி நல்லா பிளாக் கலரில் மாறி வரும். நல்லா முடியும் வந்து நல்லா அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.